ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து தமிழ் வருஷப்பிறப்புக்கு உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு எல்லாம் கலந்த ஒரு மாங்காய் பச்சடி தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணிடலாம். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ கிளிமூக்கு மாங்காய் எடுத்துருக்கிறேன். பச்சை காய் தான் இது. நான் வந்து அப்புறம் வெல்லம் வந்து ஒரு 200 கிராம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு நான் கட் பண்ணிவிட்டு என்னென்ன தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டு தான் மெயினாக தேவை. தாளிக்கும் போது என்னென்ன போட்டு தாளிக்கிறன்றது பார்க்கலாம். இப்போ மாங்காயெல்லாம் நல்லா கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்போவுமே மாங்காய் பச்சடிக்கு நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இது போடணும். இது பொரிஞ்சோடையும் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து அந்த வரமிளகாயும் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற அந்த மாங்காயை போட்டுக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸ் கூட அதை பண்ணிடலாம். இது நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போடலாம். எண்ணெயில் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக அதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள். இது வந்து இந்த மிளகாத்தூள் வந்து கலர் தான் இருக்கும், காரம் இருக்காது. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாயும் வர மிளகாயும் போட்டிருக்கிறோம். அதனால் இது வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். இது நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். மாங்காய் சீக்கிரமாக வெந்துடும். இது நல்லா கலக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றுங்க. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க, இது சரியாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து நல்லா மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த வெல்லம் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நல்லா கலக்கி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நம்ம நல்லா வேக விடுவோம். மாங்காய் வேகிறதுக்குள்ளார நான் வந்து இந்த பக்கம் ஒரு பேனில் இந்த வெல்லத்தை போட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பாகு பதம்லாம் எதுவுமே கிடையாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை கரைச்சி மட்டும்தான் எடுக்க போகிறோம். இந்த பக்கம் மாங்காய் வேகிறதுக்குள்ளார இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி அதில் ஊற்றிக்கலாம். வெல்லம் வந்து சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். கல் மண்ணெல்லாம் இருக்கும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கரைச்சிட்டு கூட நம்ம அதில் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், மாங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த பக்கம் வந்து வெல்லமும் நம்ம வந்து கரைச்சிட்டு வந்துருக்குறோம். இப்போ இந்த வெல்லத்தையும் ஊற்றிக்கலாம். உங்கள் வெல்லத்தில் தூசு குப்பையெல்லாம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சோம்னாக்கா நல்லா சுண்டிடும். மாங்காய் பச்சடி ரெடி. இது நல்லா சுண்டி வரட்டும். அவ்வளோதாங்க, நல்லா வந்து சுண்டிருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்தோம்னா ஆறினோடனே நல்லா கெட்டியாயிரும். வெல்லம் வந்து கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.